எல்லோருக்கும் வணக்கம். பகவத்கீதையிலிருந்து பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். There is nothing is lost or wasted in this life. இந்த வாழ்க்கையில் எதையும் இழப்பு என்று சொல்ல முடியாது, எதையும் வீணாய் போய்விட்டது என்று சொல்ல முடியாது. போன காணொளி ஒன்று இதையே தான் சொல்லியிருந்தேன். நாம் செய்யும் ஒவ்வொரு காரியத்திற்கும் அது நல்லதாக இருக்கலாம், கெட்டதாக இருக்கலாம், இல்லை இரண்டுமற்றதாக இருக்கலாம், அதற்கு ஒரு பிரதிபலன் உண்டு. அது எந்த வேலையும் வீணாய் போய்விட்டது என்று சொல்ல முடியாது. வீணாய் போன வேலை என்று எதுவும் இல்லை, தொலைந்து போன வேலை என்று எதுவும் இல்லை, கெட்டுப்போன வேலை என்று எதுவும் இல்லை. செய்த ஒவ்வொரு காரியத்திற்கும் அது நல்லதோ கெட்டதோ இரண்டும் கெட்டானோ எல்லாவற்றிற்கும் ஒரு பலன் உண்டு. அது எப்பொழுது கிடைக்கும் எப்பொழுது கிடைக்கும் என்று யாரும் சொல்ல முடியாது. கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்க வேண்டிய அளவில் கட்டாயம் கிடைக்கும். எனவே எதையும் வீண் என்று எடுக்காதீர்கள். எதுவும் வீணாக போனது என்று வருந்தாதீர்கள். எதுவும் காணாமல் போய்விட்டது என்று வருந்தார்கள். எதுவும் தொலைந்து போய்விட்டது என்று வருந்தார்கள். உங்களது எடுக்க உங்களிடம் எடுக்கப்பட்டது திரும்ப கொடுக்கப்படும். உங்களிடமிருந்து எடுக்கப்பட்டது திரும்ப கொடுக்கப்படும். திரும்ப வரும் பொழுது எப்பொழுதும் நமக்கு அது எப் எப்பொழுது மிக முக்கியமாக தேவைப்படுமோ அப்பொழுது நிச்சயம் நமக்கு வந்து சேரும். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.